அது ஒரு அழகிய கிராமம். அந்த கிராமத்தில் வசித்த ஒரு பெண் சில கோழிகளை வளர்த்து வந்தாள். அந்த வருமானத்தால் அவள் வாழ்ந்து வந்தாள். ஒரு நாள் ஒரு கோழி எதிர் வீட்டுக்குள் நுழைந்தது. திரும்பி வரவே இல்லை. அந்த கோழியை அப்பொழுதே எதிர் வீட்டு பெண் பிடித்து அறுத்து சமைத்து சாப்பிட்டு விட்டாள். எதிர் வீட்டில் போய், என்னுடைய கோழி ஒன்று உங்கள் வீட்டிற்குள் நுழைந்தது, பிறகு வரவே இல்லையே, விரட்டி விட்டாயா என்று கேட்டாள் கோழி வளர்த்தவள். என் வீட்டிற்கு கோழி வரவும் இல்லை, நான் அதை பார்க்கவும் இல்லை என்று சொல்லிவிட்டாள் அந்த பெண். நீதிமன்றத்தில் போய் முறையிட்டாள் கோழி வளர்த்தவள். எதிர் வீட்டு பெண்ணை வரவழைத்தார், விசாரித்தார் நீதிபதி. அவளோ, எனக்கு தெரியவே தெரியாது, கோழியை நான் பார்க்கவும் இல்லை என்று பொய் சொன்னாள். மரியாதை ராமன் தமக்குள் அனுமானித்து கொண்டு, உங்கள் வழக்குகள் சாட்சிகள் இல்லாதால் நீங்கள் இருவரும் வீட்டிற்கு போகலாம் என்று உத்தரவிட்டார். அவர்கள் இருவரும் சில அடிகள் தூரம் செல்லும் போதே அருகில் இருப்போரிடம், அதோ போய்க் கொண்டிருக்கும் இரண்டு பெண்களில் ஒருத்தி கோழியை திருடி தின்றுவிட்டு கோழி இறகு தன் தலையில் ஒட்டி கொண்டிருப்பதை கவனிக்காமல் நீதிமன்றத்தில் வந்து கோழியை பார்த்ததே இல்லை என்று பொய் சொல்லிவிட்டு போகிறாளே, அவளுக்கு என்ன துணிச்சல் பார்த்தீர்களா என்று அவர்கள் காதில் விழுமாறு உரக்கச் சொன்னார் மணி மரியாதை ராமன். அதை கேட்ட உடனே கோழியை திருடியவள் தன்னையும் அறியாமல் தன் தலையில் கோழி இறகுகள் ஒட்டி கொண்டு தன்னை காட்டி கொடுத்து விட்டதோ என்று தன் தலையை தடவி பார்த்தாள். அதை கண்டு அவள்தான் கோழியை திருடியவள் என்று யூகித்தார்
மரியாதை ராமன். உடனே சேவகர்களை அனுப்பி அவளை பிடித்து வரச் செய்தார். அவள் வாய் வார்த்தையின் மூலமே திருட்டை வெளிவரச் செய்தார். கோழிக்கு உண்டான விலையை கோழிக்கு உரியவளிடம் கொடுக்குமாறு உத்தரவிட்டார். அதோடு பொய் சொன்ன குற்றத்திற்காக தண்டனையும் விதித்தார். இந்த தீர்ப்பை கேட்ட அனைவரும் மகிழ்ச்சி அடைந்தனர். இந்த மாதிரி குட்டி குட்டி கதைகளை கேட்கறதுக்காக நம்ம குட்டி ஸ்டோரி சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.